ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள குழு, பழைய பென்ஷன், அகவிலைப்படி, ஓய்வூதியம் குறித்த மூன்று ஜாக்பாட் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் அனைவரின் பார்வையும் எட்டாவது ஊதிய குழுவின் மீது தான் உள்ளது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்படவிருக்கிறது. இதனால் ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். தற்போது ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு என்ற ஃபிட்மென்ட் காரணியானது ரெண்டு புள்ளி எட்டு ஆறாக உயர்த்தப்படலாம். இதன் மூலம் குறைந்தபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக அதிகரிக்கும். அதேபோல் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் ஒன்பதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாயாகவும் உயர வாய்ப்பிருக்கிறது. எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி மற்றும் பயணப்படி போன்ற படிகளும் உயரும். இந்த ஊதிய குழுவை விரைவாக அமைக்க ஊழியர் சங்கங்கள் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளன. ஆனால் இந்த ஊதிய குழுவின் உறுப்பினர்கள் கூட இன்னும் நியமிக்கப்படவில்லை. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சங்கங்களுக்கு அமைச்சகம் அளித்த பதிலின்படி எட்டாவது ஊதிய குழு பற்றிய முக்கிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள் அமல்படுத்துவதில் தாமதங்களை தவிர்க்க ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜிதேந்திர சிங், எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பது குறித்து மற்ற மாநிலங்களுடன் ஆலோசனை நடந்து வருவதாக உறுதியளித்துள்ளார். இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.